வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமாக இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது வாய் திறக்குமா திமுக? மௌனம் கலைப்பாரா முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள்? பரபரப்பான அரசியல் சூழ்நிலைக்கு மத்தியில இன்றைக்கு தமிழக சட்டமன்றம் கூடல. கள்ளச்சாராய மரணங்கள், வீதிக்கு வீதி கஞ்சா விற்பனை, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு போய் நிற்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, இளைஞருடைய எதிர்கால பாதை கண்ணு கட்டிய தூரம் வரைக்கும் தெரியல, வளர்ச்சி என்கின்ற பேச்சுக்கே இடம் இல்லை, எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்கிறது, ஆளுங்கட்சி அராஜகத்துல ஈடுபடுறது, இப்படியான பல்வேறு விஷயங்களுக்கு மத்தியில கரூர் துயர சம்பவம் உள்ளிட்ட சம்பவங்களும் இன்னைக்கு சட்டமன்ற கூட்டத்தொடரில் பெரியதளவில் விவாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் அதே வேளையில ஒரு தமிழ்நாட்டின் அடர்த்தியான தனிப்பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தினுடைய வாழ்வுரிமை தமிழ்நாட்டில கேள்விக்குறியாவே நிற்கிறது. கடந்த சட்டமன்ற தேர்தல் பிரச்சாரத்தின் போது திமுகவினுடைய அடிவருடிகள் அத்தனை பேரும் பாமக அதிமுக கூட்டணிக்கு வந்தா இந்த பத்தரை தானே நிற்கும், நாங்க ஆட்சிக்கு வந்தா திமுக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா பதினஞ்சு சதவீத இடஒதுக்கீடு வன்னியர்களுக்கு கிடைக்கும்னு சொன்னாங்க. ஆனா அந்த பத்தரை சதவீதத்தையும் புடுங்கிக்கிட்டாங்க. உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் பாமக போராடி வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுக்கறத தடை இல்லைன்னு உத்தரவாதம் வாங்கிட்டு வந்தா கூட நாங்க அதெல்லாம் தரமாட்டோம், நாங்களாம் அதை நியாயப்படுத்தி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறது நியாயம் தான் சொல்ல மாட்டோம். என்ன இருந்துச்சு உச்ச நீதிமன்றம்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத நியாயப்படுத்துங்க அதான் கேட்டாங்க. இவருங்க என்ன சொல்றாங்க? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கறத நாங்க நியாயம் எப்படி சொல்ல முடியும்? அப்புறம் எப்படி எங்க கட்சிக்காரங்க வாழ முடியும்? வன்னியர்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டா, பட்டியல் சமுதாயத்து மக்கள் அதிகாரத்துக்கு வந்துட்டா, தமிழ் சமுதாயம் ஃபுல்லா அதிகாரத்துக்கு வந்துட்டா திமுகவுக்கு இங்க என்ன வேலை என்கின்ற பயத்துல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு குறித்து எந்த ஒரு முன்னெடுப்பையுமே திமுக செய்யல. ஒரு ஆணையம், கண் தொடப்புக்கு ஒரு ஆணையம் போட்டு அதுக்கு ஆறு மாசம் காலக்கெடு கொடுத்து, அப்புறம் அதுக்கு ஒரு ஆறு மாசம் நீட்டிப்பு செஞ்சு, அப்புறம் ஒரு வருஷம் நீட்டிப்பு செஞ்சு இன்னைக்கு மூணு வருஷத்துல நிக்குது. அந்த அந்த ஆணையம் எதுக்குதானே ஆணையத்துல இருக்கிறவங்களுக்கும் தெரியல, ஆணையம் போட்டவங்களுக்கும் தெரியல, அப்பாவி மக்கள் எங்களுக்கும் தெரியல. இன்னும் ஆறு மாசத்துல தேர்தல் வரப்போகுது. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது வன்னியர் இடஒதுக்கீடு சம்பந்தமாக மு க ஸ்டாலின் அவர்கள் வாய் திறப்பாரா? இல்லைன்னா தேர்தல் நேரத்துல இன்னும் அடிவரடிகளை வச்சுக்கிட்டு இல்ல இல்ல நீங்க அந்த அஞ்சு வருஷம் ஏமாந்தீங்க, இன்னும் ஒரு அஞ்சு வருஷம் எனக்கு ஓட்டு போட்டு ஏமாந்துருங்க, நான் பதினஞ்சு சதவீதம் போனாட்டி வாய் தானே சொல்லுது, என்ன செஞ்ச கையெழுத்தா போட்டு கொடுத்துட்டோம், இந்த வாட்டி இருபத்தஞ்சு தரேன்னு சொல்லிக்கிறேன், ஏங்க ஐம்பது கூட தரேன்னு சொல்லிக்கிறேன், நூறு கூட தரேன்னு சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி திரும்பி உங்கள்கிட்ட வந்து ஓட்டு கேட்டாலும் கேட்பாங்க. அதுதான் நடக்க போகுது. திமுக ஒரு நாடகத்தை அரங்கேற்ற நிற்குது, நாடகத்தை அரங்கேற்ற நிற்கிறாங்க. இந்த சட்டமன்றத்திலே கூட்டத்தொடரிலேயே வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடை உறுதிப்படுத்தினாங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியுடைய தலைவரான அன்புமணி ராமதாஸ் அவர்கள் டிசம்பர் பதினேழாம் தேதி சிறை நிரப்பும் போராட்டத்தை அறிவிச்சிருக்கிறார். அதற்கு வேலை இல்லாம போயிடும், அதற்கு வேலை இல்லாம போயிடும். தமிழ்நாட்டுடைய ஆக பெரும் சமுதாயமான வன்னிய பெருஞ்சமுதாயத்தினுடைய சமூக நீதி காக்கப்பட்டுச்சுன்னா திமுகவிற்கு மீண்டும் ஆட்சி அமைப்பதற்கான வாய்ப்பு கூட கிடைக்கும். ஆனால் திமுக அதெல்லாம் செய்யாது. நாங்க ஆட்சி அமைக்கணுமா, அதுக்கு கோடி கோடியா கொள்ளடிச்சு வச்சிருக்கிறோம். ஓட்டுக்கு ரெண்டாயிரம் கொடுத்தோமா, இந்த வாட்டி பத்தாயிரம் கூட கொடுப்போம். ஆனா வன்னியர்களுக்கு மட்டும் இடஒதுக்கீடு கொடுக்க மாட்டோம் என்கின்ற ரீதியில தான் திமுக இருக்கு. உண்மையாலுமே அப்படியான ரீதியில தான் மனநிலை தான் இருக்கு. மத்த சாதிகாரன்னா அவனுக்கு உரிமை முக்கியன்றான். ஆனால் வன்னியர்கள் என்ன, போன வாட்டி பத்தரை சதவீதம் கொடுத்தா வாங்கி கொடுத்துச்சு பாமக, போன தடவையே திமுக காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டாங்க, இந்த தடவை அதெல்லாம் தாராளமா போட்டுருவாங்க என்கின்ற மனப்பாங்கு அவர்களுக்குள்ளார. ரெட்டியார் சமுதாயத்தை பத்தி யாராவது ஒண்ணு சொல்லிட்டா K K K S S ஆரும் கே என் நேருக்கும் கோபம் வருது. நாயுடு சமுதாயத்தை இப்ப குறித்து ஏவாவேல் அவர்களுக்கு அக்கறை இருக்கு. ஆனால் நான்கு அமைச்சர்கள் இருக்கிறாங்க வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள். அவர்கள் எதுக்கு இருக்கிறாங்கன்னே தெரியல, அவர்கள் எதற்கு இருக்கிறாங்கன்னே தெரியல. அதிகபட்சமா அவர்கள் இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு செஞ்சது என்ன தெரியுமா? அதிகபட்சமா இந்த பத்திர சதவீதமே அதிகம்ட்டார் யாரு அமைச்சர் எஸ் எஸ் சிவசங்கரன் அவர்கள். இந்த பத்திர சதவீதமே அதிகம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, ரோடு இதுக்கு வந்துட்டு தேர்தல் அப்ப பிரச்சாரத்தப்ப நானும் வன்னியர் தான் ஓட்டு போடுங்க, நானும் வன்னியர் தான் ஓட்டு போடுங்கன்ற. நம்ம மக்கள் நம்ம சாதிக்காரராட்டு இருக்கப்பா, நம்ம சொந்த பந்தமாட்டு இருக்கப்பா ஓட்டு போட்டு ஏமாந்துடுறோம். ஆனா அவர் என்ன சொல்றாரு, பத்தரை சதவீதம் கொடுத்ததே பெருசுங்க இவருக்கு, எனக்கு அமைச்சர் பதவி கொடுத்துட்டாங்கல்ல, இவங்க இடஒதுக்கீடு கொடுத்தா என்ன கொடுக்கல, என் புள்ள குட்டியா நல்லா இருக்கு, என் புள்ள குட்டி நல்லா இருக்கு, இவங்கெல்லாம் நல்லா இருந்தா என்ன, நல்லா இல்லைன்னா என்ன, அப்படியான போக்குதான் அது, அப்படியான போக்குதான் அது. நாலரை வருஷம் ஏமாத்தி ஏமாத்தி தள்ளிட்டு வந்துட்டீங்க. இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரிலாவது வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு சம்பந்தமாக திமுக வாய் திறக்கணும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மௌனம் கலைக்கணும்.